எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல பிட்சாடன மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தாருகாவனத்து முனிவர்கள் தவமும் யாகமும் தான் சிறந்தது அப்படின்னும், அவங்களோட மனைவிமார்கள் உலகில் கற்பே சிறந்தது அப்படின்னு எண்ணி இறைவனையே மறக்கிறாங்க. வேள்வி, கற்பு நிலை இதுக்கெல்லாம் இறை அருளும் இன்றியமையாத ஒன்று அப்படிங்கிறதையே அவங்க மறந்துடுறாங்க. இதை உணர்த்துறதுக்காக இறைவன் திருவுள்ளம் கொண்டு ஆண் அழகனாக வடிவம் கொண்டு தாருகாவனத்துக்கு வர்றாரு. ஒவ்வொரு வீடு வீடா போய் இசை பாடி நிற்கிறாரு. அவரோட அழகுல பெண்கள் மயங்கி போயிடுறாங்க. அதே மாதிரி திருமால் மோகினி வடிவம் கொண்டு முனிவர்கள் முன்னாடி நின்றதும் முனிவர்கள் மோகினியோட அழகில் மனம் தடுமாறுறாங்க. தவத்தை தொடர முடியாம நிலை குலையிறாங்க. இவங்களுக்கு எதனால இந்த நிலை ஏற்பட்டது அப்படின்னு பார்ப்போம். சாதாரண மனுஷங்களா இந்த பூமியில பிறந்தவங்களை தன்னோட கருணையால தவமுயற்றும் முனிவர்களா மாத்தினது எம்பெருமானாகிய சிவபெருமான். வேதங்களின் மீது ஆர்வம் உண்டாக்கி வேதங்களின் பொருளை அவர்களுக்கு உணர்த்தி தவமுயற்றும் வலிமையினை அவர்களுக்கு வழங்கிய வள்ளல் சிவபெருமான். தாருகாவனத்தை உருவாக்கி அந்த முனிவர்கள் தங்குதடையின்றி தங்கள் கடமைகளை செவ்வனே நடத்தி வர அருள் புரிந்தவர் அந்த பரமேஸ்வரன். சைவ நெறியானது மக்கள் மனதில் பரவி அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற ஆற்றலை அவர்களுக்கு வழங்கியவர் பிறைசூடிய பெருமான். இத்துணை அருளை வழங்கிய சிவபெருமானையே மறந்து தங்கள் தவமே உலகில் சிறந்தது, தங்கள் கற்பே உலகில் சிறந்தது என்றெண்ணி இறைவனையே விலக்கிடுறாங்க. இந்த ஆணவத்தை இறைவன் முனிவர்களுக்கும் அவர்தம் மனைவியர்க்கும் உணர்த்துறதுக்காகத்தான் பிச்சாடனர் வடிவம் தாங்கி தாருகாவனத்துக்கு வர்றார். இப்படி பிச்சை பாத்திரம் ஏந்தி இறைவன் என்ற திருக்கோலமே பிட்சாடன மூர்த்தி திருக்கோலம். நம்மோட அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதருக்கும் ஏதாவது ஒரு துறையில சிறப்பா இருப்பாங்க. சிலர் அறிவியல் துறை, வரலாற்றுத்துறை, கணிதத்துறை, மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை இதுல சிறந்திருப்பாங்க. சிலர் பேராசிரியரா, நீதிபதிகளா, வழக்கறிஞரா, கவிஞர்களா, ஆராய்ச்சியாளர்களா இப்படி பல துறைகள்ல சிறந்து விளங்குறாங்க.
இந்த திறமைகள் அனைத்தும் இறைவன் நமக்கு அருளிய திறமைகள். இறைவனோட பேர் அருளால நமக்கு கிடைச்ச வாய்ப்பு. இறைவன் ஒருவனுக்கு ஒரு திறமைய கொடுக்கறான் அப்படின்னா அதுல கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். அந்த திறமையை பயன்படுத்தி அவனோட குடும்பத்தை வளப்படுத்துறதுக்காக அவன் கொடுக்கல. தனக்கு தேவையான அடிப்படை வசதியை மட்டும் தேடிக்கிட்டு மத்தத உலக நன்மைக்காக, உலக மக்களின் நன்மைக்காக அவன் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு தான் இறைவன் விரும்புவார். அதை விட்டுட்டு இந்த திறமையெல்லாம் தன்னாலே வந்தது என்ற ஆணவம் கொண்டு இறைவனையே மறந்ததால் தான் தாருகாவனத்து முனிவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது. தாருகாவனத்து முனிவர்களின் தவத்தை மோகினி வடிவத்திலும் பெண்களின் கற்பு நிலையை பிச்சாடன வடிவத்திலும் வந்து ஆணவத்தை அளித்தார் இறைவன். ஆனாலும் அபிச்சார வேள்வி நிகழ்த்தி ஆண்டவனையே அழிக்க நினைக்கிறாங்க. அந்த வேள்வியில் ஏவிய எதிர்ப்புகளை எல்லாம் எம்பெருமான் படைக்கருவியாகவும் அணிகலன்களாகவும் செஞ்சுக்கிறார். தங்களோட தவ வலிமையால இறைவனையே எதிர்த்தளிக்கலாம்னு நினைச்சு அவங்க முயற்சியெல்லாம் தோல்வி அடைஞ்சதும் தான் அவங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்குது. அதே போல மனிதர்கள்ல சிலர் அதர்ம வழியில போறதுல ஆர்வம் காட்டுறாங்க. அப்படி போகும்போது ஏதாச்சும் துன்பம் வந்தா கூட அவங்க செல்வாக்க பயன்படுத்தி தர்மத்தையே வீழ்த்திடுறாங்க. ஆனா இறை அருள் என்பது எப்போதும் தர்மத்தின் பக்கம் இருப்பதால அவர்கள் ஒரு நாள் படு தோல்வி அடைஞ்சு அழிஞ்சே போயிடுறாங்க. சாதாரண மனிதர்கள் நமக்கு துன்பம் வரும்போது இறைவனை மறந்திருந்தா கூட துன்பம் வர்றப்பயாவது இறைவனக்கிட்ட போய் என்னை காப்பாத்துங்க இறைவா அப்படின்னு கேட்போம். ஆனா தாருகாவனத்து முனிவர்களுக்கு துன்பம் வரும்போதும் கூட அந்த துன்பத்தை தந்த இறைவனையே அழிக்க நினைக்கிறாங்க. இந்த ஆணவத்தை அழிக்க வந்தவர் தான் இந்த பிச்சாடனர். இறைவனை எந்த காலகட்டத்திலும் மறக்கக்கூடாது. இறை நினைவு வாழ்நாளில் என்றுமே அகலக்கூடாது என்பதை உணர்த்துவதே பிட்சாடனர் மூர்த்தி தத்துவம். இந்த பிட்சாடனர் மூர்த்தியை வழுவூர்ல தரிசிக்கலாம். இவரை வணங்கினால் நித்திய வாழ்வினை பெறலாம். இப்போ ஐந்தாம் திருமுறையில அப்பர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். பள்ளில் ஓடு கையேந்தி பழையிலம் சென்று உணங்கள் கவர்வார் அவர் அல்லல் தீர்க்கும் அண்ணாமலை கைத்தொழ நல்லவாயின நம்மை அடையுமே. அதாவது பற்கள் இல்லாத தசைகள் உலர்ந்த மண்டை ஓட்டினை தனது கையில பிச்சை பாத்திரமா ஏந்தி தாருகாவனம் சென்ற எம்பெருமான் அங்கே பல இல்லங்களுக்கும் சென்று அங்குள்ள பெண்களிடம் பிச்சையை ஏற்றது மட்டுமின்றி தனது அழகால அவர்களது உள்ளங்களையும் கவர்றாரு. அத்தகைய அழகு வாய்ந்த எம்பெருமான் அடியார்களின் அல்லல்களையும் தீர்க்கிறார். அவர் விரும்பி உறையும் இடமாகிய அண்ணாமலையை தொழுதால் நம்மை அடுத்த பிறவிகளில் தொடரவிருக்கும் வினைகளை கழிந்து நாம் பிறப்பிறப்பு சங்கிலியிலிருந்து விடுதலை பெற செய்கிறார். மேலும் பல நன்மைகளை அடைவோம். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் பழுவூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.